இளம் Cricket வீரரான வைபவ் சூர்யவன்ஷி பாட்னா விமான நிலையத்தில் பிரதமர் மோடியை சந்தித்து வாழ்த்து பெற்றார். அந்த காட்சியை பார்ப்போம். இது பற்றிய கூடுதல் தகவலை செய்தியாளர் பாரதிராஜா வழங்கிட கேட்கலாம். பாரதிராஜா வணக்கம். இந்த சந்திப்பு எவ்வளவு நேரம் நடைபெற்றது, என்ன தகவல்?
கண்டிப்பாக 19 வயதுக்குட்பட்டோருக்கான இந்திய Cricket அணியில் தேர்வாகியுள்ள வைபவ் சூர்யவன்ஷி பிரதமர் நரேந்திர மோடியை நேரில் சந்தித்து ஆசை பெற்றிருக்கிறார். பீகார் சுற்றுப்பயணத்தில் இருக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இன்று பாட்னா விமான நிலையத்தில் வைத்து வைபவ் சூர்யவன்ஷி, 14 வயதான சிறுவன் வைபவ் சூர்யவன்ஷி மற்றும் அவரது குடும்பத்தினர் நேரில் சந்தித்தனர். இந்த 2025 IPL மிக இளம் வயதில் இடம்பெற்று அதிவேகமாக சதமடித்த வீரர் என்ற பெருமையின் மூலம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். பிரதமர் மோடி அந்த இளைஞருக்கு பாராட்டு தெரிவித்திருக்கிறார். அவரது சாதனைகள் மேலும் நாட்டிற்காக தொடர வேண்டும் என்றும் வாழ்த்தியிருக்கிறார். இந்த சந்திப்பானது சுமார் ஒரு 5 நிமிடங்கள் நடைபெற்றது. விமான நிலையத்தில் அவரது காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றார் சிறுவன் வைபவ் சூர்யவன்ஷி. அதே போல அவரது பெற்றோர்களுக்கும் தனது வாழ்த்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதிவு செய்திருந்தார்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி பாரதிராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.